எப்படி இந்த சர்வதேச அமைப்புகள் ஒரு சில விஷயங்களை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புகுத்துறாங்கன்றதை நீங்கள் பாருங்கள். நான் சொல்கிற ஒரு விஷயத்தை அப்படியே பார்த்துட்டே வாங்க. முதல்ல அன்றைக்கி என்ன மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ அந்த மீடியா மூலமாக அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு காட்ட ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷன் அன்றைக்கி சினிமானா சினிமா, அதுக்கப்புறம் டிவிக்கு அப்புறம் இப்போது வெப் சீரிஸ் தெரியும், பத்திரிகைகள் இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயம் என்னன்னு சொல்லிகிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி யார் செலிப்ரிட்டியோ அவங்க மூலமாக அதை பிராண்டிங் பண்ணுவாங்க, விளம்பரப்படுத்துவாங்க. விளம்பரப்படுத்துவாங்கன்னா அவங்க மூலமாக அந்த ஒரு விஷயம் திரும்ப திரும்ப மக்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டைவர்ஸ் பற்றி ஃபஸ்ட்டு சினிமாவில் காமிச்சேன்னா அதுக்கப்புறம் செலிப்ரிட்டிஸ் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்னு ஃபோக்கஸ் நடக்கும் திரும்ப திரும்ப. அதுக்கப்புறமா நம்ம சமூக கட்டமைப்புள்ளே நான் அவங்களோட ஏஜென்ட்ஸ் வருவாங்க. அவங்க ஏஜென்ட்டாகவே உங்களுக்கு தெரியாதுங்க, ரொம்ப வெகு சாதாரணமாக இருப்பாங்க. அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணுவாங்க. எப்படி இது எப்படி நடக்கும்னா, ஒரு 20 பேருக்குள்ளே ஒருத்தன் அங்கே இருப்பான். ஓகே, டே அவனே பண்ணிட்டான்டா, அப்புறம் நான் நம்மளும் பண்ணலாம் துணிஞ்சு நம்ம பண்ணிவிடுவோம்.